பருப்பு தானிய வகையில் நிறைய பேர் சேர்த்திக்கிறதில்ல. கொள்ளு பருப்பு சா சாப்பிட்டா ஏகப்பட்ட நன்மை இருக்குது. கொள்ளு வந்து நம்ம சேர்த்திக்கிட்டு வந்தால் உடம்பு எடை எடையை குறைக்கும். தேவையில்லாத கொழுப்பை நல்லா கரைச்சி உடம்பு நல்லா வலுவாக இருக்கும். இந்த கொள்ளு வந்து அடிக்கடி சேர்த்திக்கிட்டு வந்தீங்கன்னா சிறுநீர் பிரச்சனை, கிட்னி பாதிக்காது, கிட்னியில் கல் வராது. இதை சேர்த்திக்கிட்டு வந்தீங்கன்னா மூஞ்சி நல்லா பள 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 பளன்னு இருக்கும். இந்த மங்கு மாதிரி படுறது பாரு கரேன்னு, அதெல்லாம் படராத இருக்கும். சளி இரும்புல பிரச்சனைக்கு இதை சாப்பிட்டா நம்ம நம்ம நல்லது. கொள்ளை சுத்தம் பண்ணி வேவிச்சுக்கலாம். முன்ன உலைய வச்சுக்கலாம். அடுப்பை வச்சுட்டு சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். ஒரு சொம்பு தண்ணி நல்லா உலகம் ஆகிட்டு கொள்ளை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். கொள்ளுல நேரத்தில் தான் இருக்கும், இது பார்த்து எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கணும். இப்போ நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கணும். கொள்ளை மண் இல்லாத அரிசி எடுத்துக்கணும். கல் இருக்காது, இருந்தாலும் கொஞ்சம் அரிசிக்கலாம். நல்ல வர போய் எடுத்தா இது பிடிக்க மாட்டேங்குது. அங்கே சாலையில் இருக்கிறத எடுத்தா சுருக்கு மிக்கணும்.
ஆ, கொள்ளு சுத்தம் பண்ணியாச்சு. உலகாயிட்டு கொட்டிக்கலாம். உலகாஞ்சி போச்சான்னு பார்க்கலாம். ஆ, நல்லா தண்ணி கொதிச்சு போச்சு. ஆ, இப்படி கொதிச்சா கொள்ளு போடலாம். நாங்கள் சட்டியில் வேவிக்கிறதுனால கொள்ளு ஊற வைக்காதே போடுறோம். ஊற வைக்காத போட்டால் தான் நல்லா ருசிக்கும். நாங்கள் ஊற வைக்காதே போடுறோம். இதை விரவுல அரிக்கிறோம் பாரு. நீங்கள் விசில் பண்ண வேணும்னா நீங்கள் குக்கரில் வச்சு நாலு விசில் விட்டுக்கிட்டீங்கன்னா வந்து போயிடும். ஊற வச்சு போடுறத விட வரக்கொல்ல போட்டால் தான் நல்லா ருசிக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்த வெந்த வாட்டி சுருக்கு தண்ணி ஊற்றினா சீக்கிரம் வேகும். நல்லா தண்ணி ஊற்றணும், சுருக்கு தண்ணி ஊற்றணும்னு உள்ளே போயிடும். அரை பூணு மஞ்சத்தூள், போதுமான உப்பு, மூடி வச்சுக்கலாம். பாரு, எல்லாம் கீழே போயிடுச்சு பாரு. இன்னும் ஒரு கொதி வந்தால் வெந்துக்கும். கொள்ளு போட்டு ஒரு கால் மணி நேரம் ஆச்சு. வெந்து போச்சான்னு பார்க்கலாம். ஒரு கால் மணி நேரத்தில் வெந்து போச்சு பாரு. ஆ, திங்குறியா? தின்னு சாமி. ஆற வச்சு தின்னு, சுட்டு போடு. இறக்கலாம் இறக்கலாம். தண்ணி வடிச்சுக்கலாம். கொதிக்குதுடா, கொதிக்குது. கொதி இறக்கு நல்லா கொட்டி ஆட்டிக்கலாம். ஆட்டு வேவிச்சு கொள்ள நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். கொள்ளு ஆட்ட ஆட்ட எப்படி மணக்குது பாரு, கம கம கமன்னு மணக்கு மணக்குது. வேவிச்ச தண்ணியை ஊற்றி ஆட்டிக்கலாம்.
வெந்திச்சு வெச்சு பாக்கு, வெந்திச்சு பாக்கு. வெந்திச்சு வெந்திச்சியா? வெந்திச்சா?
சரியா?
ஐயா.
போய் வெங்காயம் மிளகாய் கிள்ளு, நான் ஆட்டிட்டு வரேன்.
ஆ.
நேரம் சீக்கிரமா மேலே கிள்ளிட்டு வா.
இந்த சாமி, நீங்கள் மிக்சியில் போட்டு அடிச்சிங்க, நான் செக்கில் போட்டு ஆட்டுறேன்.
ம்
எப்படி இருக்குது?
சூப்பர்.
சூப்பராக இருக்குதா?
ம்
உப்பு உரைக்குதுல்ல?
ம்
சரி.
நிக்கீங்களா?
ம் ம் ஆட்டு ஆட்டு.
எப்படி?
கருவேப்பிலை இருந்தாலும் ம் ஏய், கொள்ளு நல்லா மஞ்சு போச்சு, வலிச்சுக்கலாம்.
கொட்டி நல்லா ஊத்து போயிடுச்சு. கொட்டி ஊத்து போயிடுச்சுயா.
இந்த அளவுக்கு மைய வேணும். வா, நல்லா மஞ்சாத்தான் கண் பஞ்சாட்டம் இருக்கும் களி.
நான்.
சரியா?
ஆயா
ரெண்டு கப்பு ராகி மாவு போடு.
போடுறேன்.
போடு போடு போடு. இன்னொரு கப் போடு.
ம்
ஆ ஆ போது.
போமாயா.
கணக்கு எடுத்துக்கலாம்.
ம்
ஒரு கப்பு கொள்ளு, ரெண்டு ரெண்டு கப்பு ஆரி மாவு. கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். நல்லா தண்ணி தெளித்து கட்டி இல்லாத பேஞ்சிக்கணும்.
ஏ வந்துருச்சு போ.
இப்பயே கட்டி இல்லாத பேஞ்சிக்கிட்டா களியில் வந்து கட்டி பிடிக்காது. ஒரு கப்பு நல்லா சீரகம், இந்த ஒரு பூன் நல்ல சீரகம், ஒரு பூணு நல்ல சீரகம். உருவி வச்ச கருப்பாக இருந்தாலும் ரெண்டு கொத்து தள்ளிட்டாரு. இருபது பல்லு பூண்டு கண்ணை அரைச்சி எடுத்துக்கிட்டா நான் சட்டி அடுப்பாக வைக்கிறேன்.
ஆ ஆ
நல்லா இந்த அளவுக்கு பேஞ்சி எடுத்துக்கணும். ஆ இப்படி ஊற்றினா உதிர வேணும். ஆ நல்லா ஊறி போச்சு. சட்டி அடுப்பாக வச்சுக்கலாம். சட்டி நல்லா காயிட்டு கடலை எண்ணெய் மூணு பூணு. எண்ணெய் நல்லா காயிட்டு கடுவுங்க ஒரு அரை பூணு கடுகு. அரிஞ்சு வச்ச சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, ஒரு பச்சை மிளகாய், கா பூணு பெருங்காயத்தூள், ரெண்டு கொத்து கருப்பிலந்தழை, பெருஞ்சீரகம் ஒரு அரை பூணு, கிள்ளி வச்ச வரமிளகாய் ஆறு, அரைச்சி வச்ச பூண்டு சீரகம்.
எங்க போயா? எங்க போயா?
நல்லா வணங்க வேணும். நல்லா வணங்கி போச்சு. ஒரு லிட்டர் தண்ணி மூடி வச்சுக்கலாம்.
அப்பா, செப்பு போட்டுட்டேன். நேத்து
நல்லா கொதிக்கணும் தண்ணி. நல்லா உல கொதிச்சு போச்சு. தண்ணி கொஞ்சம் மூட்டு வச்சுக்கலாம். மறுகலிக்கு ஊற்றிக்கலாம்.
நீ எப்படி போவ? அப்பா
நல்லா மறுபடியும் கொதிக்கணும். நல்லா தளபல தளபல தளபலன்னு நல்லா கொதிச்சு வேகணும். அப்புறம்தான் கலரணும். நல்லா கொதிச்சு வெள்ளை நுர வர வரதுல கொதிக்கணும். அப்படி கொதிச்சு நெ வெள்ளையே நுர வரணும். அப்போ தான் கிளறணும்.
நல்லா கொதிச்சு விளையேன்னு நுர வருது. இந்த மாதிரி கிளறலாம்.
அட சண்டை போடுங்க.
அது ஆடு ஆடுது ஆடு ஆடுவது எந்த அடுப்பு ஆடுது அவன் வேண்டுவா. அந்த பெருமணி ஏடு, பெருமணி ஏடு போடு. சட்டியில் நிற்குமா? இது பிடி.
கூட நான் கறி பார்க்குறேன்.
ஆ கலராத இழுத்து கலர். சரி, மறு மேலே வச்சுக்கலாம். கட்டி இல்லை, தூக்கி வை மேலே. நல்லா வலிச்சு விட்டு அப்புறம் கொஞ்சம் மறுகாய்க்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மூட்டை வச்சு தண்ணியை மறுகாலிக்கு ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சு வேக வேணும்.
ஸ்கூலுக்கு போயாமா?
ஸ்கூலுக்கு போகிறோம்.
நல்லா கொதிக்குது, கிளறிக்கலாம். இலக்கமாக கிளறுனா நல்லா இஞ்சிக்கும், ருசி நல்லா இருக்கும். ஒவ்வொருத்தரும் இட்லி மாதிரி கிளறுவாங்க. அப்படி கிளற இப்படி கிளறுனா தான் பஞ்சு மாதிரி இருக்கும், இஞ்சிக்கும்.
சரி, இனிமேல் இறக்கலாம். இறக்கி வச்சுக்கலாம். இப்படி இலக்கமாக கலர்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். புட்டு மாவாட்டம் இருந்தால் நல்லா இருக்காது.
கண்டிப்பா.
அப்படியே இழுத்து கலர்னா அப்படி வாழை பட்டையாட்டம் வரணும் களி இஞ்சிக்கு. அங்கே இப்படி கிளறி இழுத்து கிளறுனா அப்படி வாழை பட்டையாட்டம் வரணும் களி. ஏ கட்டி பிடிக்காது. அப்படி வாழை அலையாட்டம் இருக்கும் வேணும். கட்டி கட்டியா மாவு வேவாத கலர்னா வவுத்து வலி பிடிச்சிக்கு. இந்த அளவுக்கு தான் கலர் வேணும்.
அங்க உட்காந்துக்கியா?
இப்படியே இஞ்சி போயிடும். தேங்காய் மட்டை இஞ்சி போயிடும் களி. ஒரு சின்ன கட்டி கூட இல்லை பாரு. கையில் ஒட்டக்கூடாது. களி கிளறி கொஞ்ச நேரம் ஆனது இஞ்சிக்கு நல்லா இஞ்சி போச்சு பாரு.
கொண்டு
இப்படி கிளறி சாப்பிட்டாதான்
என்னம்மா?
நல்லெண்ணெய்.
தட்டு.
கெட்டி என்ன கெட்டி என்ன கெட்டி என்ன கேக்கு வந்து கேக்கு
ஏ.
கேக்கு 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 கேக்கு
இப்படி இலக்கமாக கிளறினா தான் நல்லா இருக்குது, நல்லா இருக்கும். கெட்டியாக கிளறக்கூடாது.
கேக்கு.
கொள்ளு களி ரெடி. வாங்க சாப்பிடலாம். ஆ
வாங்கிக்க பாப்பா.
ஆ
யா ஐ
ஏன்னா அந்த களை இலக்கமாக கிளறப்பட்டான்னு நினைக்க மாட்டாங்க. இப்படி கிளறினா தான் ருசிக்கு இஞ்சிக்கு. ஆ சாப்பிடுக்கண்ணே.
ஐயா சூப்பரா இருக்குதாயா?
ஏங்கண்ணே உனக்கு
யாருக்கு சூப்பர்?
உனக்கும் சூப்பராக இருக்குதா? நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். ஒரு சின்ன கட்டி இருக்கக்கூடாது. ஆ
இங்க யாருக்கு?
கொள்ளுக்களி அப்படியே சூப்பராக இருக்குது. கம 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 மணக்குது. தொண்டையில் படாத போகுது பாருதா.
கை
குருண்டை பண்ணி காட்டுலையே அம்மைங்க. இந்த மாதிரி களி கேட்டுனா தான் உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. ஆயா பிள்ளுக்கார ஆயா, நீ கொஞ்சம் களி தின்னு.
தின்னுங்க தின்னு.
களி வந்து அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. ஆனால் இந்த மாதிரி இலக்கமாக கிளறுங்க. புட்டு மாவாட்ட கிளற வேண்டாங்க, நல்லா இருக்காது. ஆ இப்போ குழந்தைங்க கட்டாயம் சாப்பிடணும், நல்ல வலுவு கொடுக்கும். தோசை தோசைன்னு குண்டு குண்டாக இருக்குதுவா, ஆனால் உடம்புல எந்த வலுவும் இல்லை. இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டா உடம்பு நல்லா வலுவடையும், கொழுப்பு கரைக்கும், உடம்பு நல்லா இருக்கும்.
ஏய் வந்துச்சு.
கொள்ளு அதையும் சேர்த்துக்கிட்டா உடம்பு நல்லா இரு இரும்பு கண்ணா வரும். அஞ்சாறு கொள்ளை போட்டு வச்சா அஞ்சாறு ஆரி மாவு போட்டால் களியாச்சு. இதே மாதிரி சும்மா கலரு நீங்கள் என்னாலும் குழம்பு வச்சாலும் வச்சுக்கலாம். சும்மா அந்த மாதிரி கிளறுனீங்கன்னா கறி குழம்பு, கோழி குழம்பு வச்சுக்கலாம், கருவாட்டு குழம்பு வச்சுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
கருவாக்கோசமா வேணாம், நாங்க திங்க மாட்டேன்.
ம் நீங்கள் வந்து என்ன, நாங்கள் தான் செக்கில் போட்டு ஆட்டுறோம். உங்களுக்கு வந்து மிச்சம் இருக்குது. போட்டு ஆட்டினா கொஞ்ச நேரத்துக்கு வேலை.
நானும் கேக்கு போட்டுக்கு. அம்மா அம்மா ஒட்டிச்சுமா.
தின்னு தின்னு.
அப்படின்னாக்கு நான் பாரு ஒரு உருண்டை களி தின்னுபிட்டேன் பாரு.
காமி
தின்னு.
காமிங்கய்யா, காமிங்க காமிங்க.
ம் ஆ நல்லமாக தின்னுபிட்டேன் பாரு. கருப்பழம் தான் வச்சு துப்புறேன்.